மிதுனம் ராசியைச் சேர்ந்த அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் பதினொன்றாம் தேதி நிகழவிருக்கும் குருபெயர்ச்சி காரணமாக ஏற்படக்கூடிய மாறுதல்களையும் பலன்களையும் பார்ப்போம். இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் குரு மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டு குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் விலகும், கோடி நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் குரு தன்னுடைய சுப பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தை தன்னுடைய பஞ்சம பார்வையால் பார்த்து பலப்படுத்துகிறார். குரு தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தை உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களஸ்திரஸ்தானத்தை பார்வையிட்டு பலமுள்ளதாக மாற்றியமைக்கிறார். அது மட்டுமில்லாமல் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான லட்சுமிஸ்தானம் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார். இந்த மாதிரியாக குரு தன்னுடைய பார்வைகளால் உங்களுடைய ராசிக்கு ஐந்து ஏழு ஒன்பது போன்ற இடங்களை பார்வையிட்டு பலப்படுத்துவது என்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் குரு ஜென்மராசிக்குள் அமர்ந்து கொண்டு தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்தை பார்த்து பலப்படுத்துவதால் குடும்பத்திலிருந்து கொண்டிருக்கின்ற பரம்பரை சொத்துக்கள் சார்ந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் முழுவதுமாக உடைத்தெறியப்படக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. மிகப்பெரிய அளவில் தடை தாமதங்கள் சங்கடங்கள் கஷ்ட நஷ்டங்கள் மனவருத்தங்களை சந்தித்துக் கொண்டிருந்த மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் மட்டுமில்லாமல் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் ஏற்பட்டு கொண்டிருந்த சங்கடங்கள் சிரமங்கள் வில்லங்கங்கள் என அனைத்தும் விலகும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் உருவான சங்கடங்கள் மனவருத்தங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளுமே நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாக இனிதாக நிறைய கிடைக்கிறது. குருவின் பார்வையால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரயச் செலவுகள் சுபவிரயங்களாக மாறும். சொந்தமாக வீடு நிலம் சொத்து வீட்டுமனை வாங்குதல் சொந்த தொழில் துவங்குதல் உள்ளிட்ட உங்களுடைய ஆசைகள் கனவுகள் கற்பனைகள் எண்ணங்கள் அபிலாசைகள் என எல்லாவிதமான எதிர்பார்ப்புகளும் கண்டிப்பாகவே கைகூடி வருவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்களை குருவின் ஐந்தாம் பார்வை உறுதி செய்கிறது. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குரு ஜென்மத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தை களஸ்திரஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு திருமணம் கண்டிப்பாக கைகூடும். காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய காதலர்களுக்கு காதல் திருமணமும் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். குடும்ப பிரச்சினைகள் எளிதாக தீர்வு காணப்படுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைய உண்டு. நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய மிக பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் முழுவதுமாக நீங்குவதற்கான அற்புதமான அருமையான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களை குரு உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். பல்வேறு விதங்களான பிரச்சனைகளுக்கு முடிவுகள் கிடைத்து உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் வழிகளையும் வகுத்துக் கொள்வதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது.
குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை தன்னுடைய பாக்கிய பார்வையான ஒன்பதாம் பார்வையால் பார்ப்பதால் பல்வேறு விதங்களான நிலுவையில் இருந்து கொண்டிருக்கின்ற காரியங்கள் இந்த காலகட்டத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முடிவுகளை லாபகரமாகவும் உங்களுக்கு சாதகமாகவும் பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. குரு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் எப்பேற்பட்ட கடினமான பணிகளாக இருந்தாலும் அவற்றை துணிச்சலுடனும் தைரியத்துடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் கையாண்டு அவற்றை செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் பலம் பெறக்கூடிய இந்த நேரத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகள் உங்களுடைய இல்லம் தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஜென்மகுருவால் பாதிப்புகள் கண்டிப்பாக உண்டு என்று சொல்வார்கள். ஆனால் மற்ற கிரகநிலைகள் சாதகமாக இல்லை என்றால் மட்டும்தான் குருவால் கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் கிடைக்காது. ஆனால் குரு ஜென்மத்தில் இருக்கும்போது மற்ற கிரகங்கள் சுபபலத்துடன் உங்களுக்கு சாதகமாக இருப்பதாலும் குருவின் சுபபார்வைகள் அபரிவிதமான அதீதமான வளர்ச்சிகளை ஏற்படுத்துவதாலும் கண்டிப்பாக மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராஜயோக வாழ்க்கை கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் குரு அள்ளி கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய உச்சபட்ச முன்னேற்றங்கள் இனிதாக நிறைய இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கும். செல்வச்செழிப்பு நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் ஆசைப்படக்கூடிய சலுகைகள் நிறைந்து உண்டு. குடும்ப உறுப்பினர்கள் அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் நண்பர்கள் என அனைவரிடத்திலிருந்தும் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். உங்களுக்கு இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் ராஜயோக காலகட்டமாக கண்டிப்பாக அமையும். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்கும் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில்ஸ்தானம் வேலைஸ்தானம் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு. உங்களுக்கு தொழிலாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திலிருந்து வக்ரம் நிவர்த்தி பெற்று சுபபலத்துடன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து சஞ்சரிக்கிறார். குரு மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து பயணிப்பது என்பது அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் குரு நவகிரகங்களிலேயே பெருங்கொண்ட சுபகிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் பகைகிரகங்களே இல்லாத கிரகமாகவும் இருப்பதால் குரு ஜென்மத்தில் இருக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் இருக்காது. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற புதனை பகைகிரகமாக கருதக்கூடிய குரு உங்களுடைய ராசிநாதனான புதனின் பார்வையில் சமகிரகமாக இருக்கிறார். எனவே குரு மிதுனம் ராசிக்காரர்களுடைய ஜென்மத்தில் நுழைந்தாலும் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை உருவாக்கிக் கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் ஏற்படக்கூடிய யோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடைகள் தாமதங்கள் முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்குள் வரும்.
வானியல் தலைவன் நவக்கிரகங்களின் அரசன் என்று திகழக்கூடிய குரு மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வசதி வாய்ப்புகளையும் செல்வச் செழிப்புகளையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடியவர். எனவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மற்ற கிரகங்களின் மாற்றங்களை விட குருவின் பெயர்ச்சி என்பது மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட குரு தற்போது மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கும்போது மற்ற பெரும்பான்மையான கிரகங்களின் சஞ்சார நிலைகள் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைந்துள்ளது. இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திற்குள் சனி நுழைந்து சஞ்சரிக்கிறார். வேலை தொழில் வியாபாரம் போன்றவற்றிற்கு உழைப்பிற்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய சனி தொழில் ஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிப்பது நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பாகும். ஜீவனாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சனி ஜீவனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணம் கண்டிப்பாக சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளை தான் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் சர்ப்பகிரகங்களாக சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பை பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். கேது பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான மூன்றாம் இடமான தைரிய சகாயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு என்பது உங்களுக்கு பிரம்மாண்டமான அபரிவிதமான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வாரி வழங்குவதற்கான முதல் தர அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் சிரமங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சி யோகங்களும் எளிதாக நிறைய சந்திப்பதற்கான முதல் தர யோகங்களை கண்டிப்பாக கிரகநிலைகள் வாரி வழங்குகின்றன. குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும்போது மற்ற வருடகிரகங்களின் அமைப்பு சுபபலத்துடன் உங்களுக்கு அபரிவிதமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சாதகமாக இல்லை என்றால் மட்டும்தான் குருவிடமிருந்து வரக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்ல பலன்கள் தடைபடுவதற்கான சூழ்நிலைகள் இருக்கும். எனவே இந்த தருணத்தில் மற்ற கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் குருவால் கிடைக்கக்கூடிய அற்புதமான அபரிவிதமான நற்பலன்களில் எந்தவிதமான தடைகளும் இருக்காது. குரு ஜென்மராசிக்குள் நுழைந்தாலும் கூட ராகு சனி கேது போன்ற பெரும்பான்மையான வலிமை வாய்ந்த கிரகங்களின் சஞ்சார அமைப்பு உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அருமையாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு குரு நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் எந்தவிதமான சிக்கல்களும் தடைகளும் இல்லாமல் அள்ளிக் கொடுப்பதற்கான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் வாரி வழங்குகிறது. இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து சஞ்சரித்தாலும் அற்புதமான அருமையான தோஷமில்லாத சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறார்.
எனவே இதுவரையில் சுபவிசேஷங்களில் தடைகளையும் தாமதங்களையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு நல்லபல மாறுதல்கள் ஏற்பட்டு கல்யாண கனவு கைகூடும். என்பது மட்டுமில்லாமல் மேலும் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் இனிதாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியத்தில் இருந்து கொண்டிருந்த தடைகள் முழுவதுமாக நீங்கும். இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரயச் செலவுகள் சுபச்செலவுகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக குரு உறுதி செய்கிறார். உங்களுக்கு ஜீவனாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அதிக அளவில் பல்வேறு விதங்களான பணிகளை எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் தடைத்தாமகங்களும் இல்லாமல் அற்புதமாக அருமையாக கனக்கச்சிதமாக செய்து முடிப்பதோடு அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது. குருவால் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்டநஷ்டங்கள் சங்கடங்கள் இடர்பாடுகள் நெருக்கடிகள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சி யோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இனிதாக குரு வாரி வழங்குகிறார். அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற பல பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வருவதற்கான யோகங்கள் கண்டிப்பாகவே இந்த காலகட்டத்தில் உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா நிகழ்வுகளும் மனதில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இனிமையும் ஏற்படக்கூடிய விதத்தில் அமையக்கூடிய சூழ்நிலைகளாக மாறுவதற்கான முதல்தர யோகங்களை குரு உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த காலகட்டத்தை இன்னும் அபரிவிதமான சாதகமான தருணமாக மாற்றிக்கொள்ள ஒருமுறை ஆலங்குடிக்குச் சென்று குருபகவானுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் சூரியனை கண்ட பனி போல் மறையும்.